ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு வச்சு என்ன கார்டு வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன கார்டு வருது, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க? Three of swords வருது. ஸோ இந்த கார்டு வச்சு உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி பார்க்கலாம். அடுத்து சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் மேரிட் கப்புள் அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கையில் என்ன பிரச்சனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த கார்டு எப்போவுமே three of swords வந்து ஒரு ஏமாற்றம், துக்கம், நம்பிக்கை துரோகம், மன உளைச்சல், மன வலி, ஒரு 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 கனமான ஒரு நேரம். இது ரொம்ப ஒரு ஒரு பேர்டனான டைம், அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சிகளை சொல்கிற ஒரு எனர்ஜியை கொடுக்குற ஒரு கார்டு. அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவான கார்டு கிடையாது. பட் இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா அடுத்து நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுதுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டு பேருமே ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரியான வேர்ட்ஸ் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப கடினமான வார்த்தைகள், பலமான வார்த்தைகள், ரொம்ப வலியை கொடுக்குற வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறதுனால ஒரு செப்ரேஷன் வந்திருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. அது மட்டும் இல்லை, தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிற மாதிரி தெரியுது. அதனாலேயும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தெரி இந்த கார்டு மூலயமா தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த கார்டு வந்து ரொம்ப ஒரு நம்ப முடியாத ஒரு ரொம்ப க ஒரு க கஷ்டமான ஒரு உண்மையை வந்து தெரியப்படுத்திருக்கிறதுக்கான தெரியப்படுத்தியிருக்கும் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு வந்து எமோஷ்னலாக உங்களை ரொம்ப உடச்சிருந்தாலுமே, நீங்கள் எமோஷ்னல் வைஸ் ரொம்ப நொறுங்கி போயிருந்தாலுமே, மனசளவில் உடஞ்சி போய் நொறுங்கி போயிருந்தாலுமே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற உண்மை உண்மைதான். ஓகேவா? தெரிஞ்சிருக்கிற விஷயம் உண்மைதான். அதிலேருந்து நீங்கள் பக்குவப்படணும். அடுத்து ஒரு பாசிட்டிவான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா சிங்கிள்ஸ்க்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் அனுபவித்த வலி, காயம் எல்லாமே இன்னுமே உங்கள் மனசில் ஆறாமல் இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு புதிய காதலை வந்து புதிய லவ் லைஃப்குள்ளே நீங்கள் என்ட்ரியாக ரொம்ப பயப்படுறீங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த கார்டு வந்து பழைய வலியை வந்து தீர்க்கணும், பழைய காயங்களெல்லாம் குணப்படுத்தி வலியெல்லாம் நீக்கிட்டு ஒரு புதிய காதல் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு கார்டு தான். ஓகே, இருக்கிற வலியெல்லாம் மறந்து அந்த பாஸ்ட் பேக்கேஜை தூக்கி போடுங்க, அந்த பாஸ்ட் பெயின்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. உங்களுக்கான ஒரு நியூ லைஃப் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து நீங்கள் மேரிட் கப்பிள் அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பிரச்சனைகள் வந்து இதெல்லாம் தீர்க்க முடியுமா, தீர்க்க போ என் எப்படி தீரும் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்குள்ளே இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த கார்டு காட்டுது. ஓகேவா? ஸோ ஆனாலும் நீங்கள் மனசை திறந்து பேசுங்க, ஓப்பன் அப் ஆகுங்க, எந்த உண்மையுமே மறைக்காதீங்க. எல்லா உண்மையையும் சொல்லிவிட்டு இதுதான் நடந்தது, இதுக்கப்புறம் நீ தான் என் லைஃப் அப்படின்னு சொல்லி நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அப்படி சரண்டர் ஆகிட்டிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் இதுக்கப்புறம் ஹெல்த்தியாக ஒரு பாசிட்டிவ் வைப்போட ரொம்ப அழகான ரிலேஷன்ஷிப்பாக, ரொம்ப ஆழமான ரிலேஷன்ஷிப்பாக மாறும். அப்படி இல்லைன்னா இன்னுமே வந்து இந்த காயங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாமே ஆழமாகும், அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த three of swords சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள வலிகள், காயங்கள், பிரிவு, அதே மாதிரி துரோகம், ஏமாற்றம் எல்லாமே இருந்தாலுமே கூட இது வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த உண்மைகளை வெளிப்படுத்தி உங்களை இன்னுமே ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக மாற்றுறதுக்கான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த கார்டு வந்திருக்கிறது வந்து இதோட முடிஞ்சு போயிடுறது இல்லை எல்லாமே. இதுக்கப்புறம் தான் உங்கள் லைஃப் இருக்குது. இதுலேருந்து புதுசாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுலேருந்து கற்றுக்கிட்ட பாடங்களை அடுத்ததுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இதுக்கப்புறம் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ், இந்த மாதிரியான வலிகள், இந்த மாதிரியான காயங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்காத மாதிரி இப்போ நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப்பில் உங்கள் லைஃப்பில் எங்கே தேவையோ அங்கே அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா?
இந்த ரீடிங் மிதுனம், கும்பம், துலாம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே பொருந்தும். ஓகே.
இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.